தமிழக வெற்றி கழகம் ஒரு வழியாக நடிகர் விஜயும் அரசியலுக்குள்ளே வந்துட்டார். என்னுடைய இலக்கு வந்து 2024 பாராளுமன்ற தேர்தல் கிடையாது, 2026 சட்டமன்ற தேர்தலாம் என்னுடைய இலக்கு அப்படின்னு vijay அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறாரு. vijay ரசிகர்கள் அத்தனை பேரும் உற்சாகமாக இருக்கிறாங்க. தமிழகம் முழுக்க அவங்க வந்து ஒரே கொண்டாட்ட மனநிலையில் இருக்கிறாங்க. இதுக்கிடையில் அவருடைய கட்சி பேர்ல இருந்தே சர்ச்சையும் ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கிறாரா? பொதுவாக தமிழ்நாடை வந்து தமிழகம்னு யார் சொல்லுவாங்கன்னா, இந்த இந்துத்துவா வலதுசாரி சித்தாந்தம் பேசுகிறவங்க மட்டும்தான் தமிழ்நாடை வந்து தமிழகம்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் வந்து பிஜேபியோட பி டீமாக இருப்பாரோ அப்படின்னு எல்லாரும் சந்தேக பார்வையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வச்சிருக்கலாமே, ஏன் தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கிறாரு? அப்போ இதுலேருந்தே தெரியலையா இவர் வந்து இன்னொரு ஒரு பி டீம் கட்சியாக தான் வருவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஒரு 4 பக்க அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த அறிக்கையை படிக்கும்போது உண்மையிலே வந்து இந்த முதல்வன் படம் பார்த்த மாதிரி தான் ஒரு ஃபீல் வருது. அதில் தான் டக்கு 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 டக்குன்னு ஆக்ஷன் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஆக்ஷன் வந்து என்னோட ஆட்சியில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவ்வளவு விஷயங்கள் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. பட் அது எல்லாமே நிஜ அரசியலில் அது சாத்தியப்படுமா அப்படிங்கிறதா பெரிய கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கேள்விகள் நம்ம அவர்கிட்ட கேட்க வேண்டியிருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ விஜயோட கட்சி வந்து பிஜேபியோட பி டீம் இல்லை அப்படிங்கிறது அவருடைய அறிக்கையிலே நமக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதே சமயம் திராவிட சித்தாந்தம் என்னுடைய கட்சியில் இருக்காது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அந்த முதல் பக்கத்திலே அவர் என்ன சொல்கிறாரு, நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம்னு திராவிட கட்சிகளுக்கு ஒரு குத்து, அப்புறம் வந்து சாதி மதத்தால் மக்களை பிளவுபடுத்துகிற பிளவுவாத அரசியல் கலாச்சாரம்னு பிஜேபிக்கு ஒரு குத்துன்னு ரெண்டு பக்கமும் குத்து விட்டுட்டாரு. அப்போ இதுலேருந்தே தெரியுது அவருடைய அரசியல் வந்து இந்த ரெண்டுமே கிடையாது அப்படின்னு. ஆனால் என்னுடைய அரசியல் வந்து பிறப்பால் எல்லாரும் சமம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை முன்னிறுத்தி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு அந்த குறளை வந்து அவர் வந்து கோடிட்டு காட்டியிருக்கிறாப்புல. எல்லாம் சரி, வெளிப்படையான நிர்வாகம், லஞ்சம் ஊழலற்ற ஆட்சின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவில் அதெல்லாம் சாத்தியமான்னு தெரில. ஏன்னா இன்றைக்கும் வந்து சிசிடிவி கேமரா வச்சுருந்தாலும் சில அரசு அலுவலகங்களில் வந்து நம்ம லஞ்சம் கொடுத்தா தான் வேலையே நடக்குது. அப்புறம் ஊழல், அந்த 1000 லட்சங்களில் வந்து ஊழல் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே தண்டனை கிடைக்குது. கோடிகளில், அதுவும் மக்கள் வரி பணத்தை வந்து கோடிக்கணக்கில் சுருட்டுறவங்க வந்து ஈஸியாக வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போய் ரொம்ப ஜாலியாக வாழ்க்கையை நடத்துகிறாங்க. அது மட்டும் கிடையாது, 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நியூஸ் வந்தது. என்னென்னா ஊழல் மிகுந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா 85வது இடத்துலேருந்து 93வது இடத்துக்கு அப்கிரேட் ஆகிருக்குது. இப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது எப்படி வெளிப்படையான நிர்வாகம், லஞ்ச ஊழலற்ற ஆட்சி உங்களால் சாத்தியப்படும் அப்படின்னு தெரியலை. அப்புறம் சாதி மதமற்ற ஒரு அரசியல்னு சொல்கிறீங்க. இந்தியாவில் இப்போ என்ன மாதிரியான அரசியல் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். ஏன்னா சாதியும் மதமும் இங்கே மிகப்பெரிய ரோல் பண்ணுது. அதை வந்து நீங்கள் டச் பண்ணாமல் எந்த அரசியலுமே பண்ண முடியாது. சொல்லப்போனால் நீங்களே 2026 எலெக்ஷனுக்கு வரும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, நீ என்ன சாதி, உனக்கு வந்து எவ்வளோ ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு தான் வந்து கேட்பீங்கன்னு எல்லோரும் வெளியில் சொல்கிறாங்க. ஆக்சுவலி எல்லா கட்சியுமே அதுதான் பண்ணுறாங்க. சாதி அடிப்படையிலான வேட்பாளர்களை நிறுத்துகிற வேலையை தான் எல்லா கட்சியும் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து சாதி பின்புலம் இல்லாமல் நான் ஒரு ஆளை போய் ஒரு தொகுதியில் நிப்பாட்டுவேன் அப்படின்னா அவங்கள இந்த மக்கள் ஜெயிக்க வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அதன் மூலமாக தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும். ஸோ இது இல்லாமல் எப்படிங்கிறது சாத்தியப்படும்? அப்புறம் வந்து உங்களுடைய கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ரசிகர் மன்றமும் சரி, மக்கள் இயக்கமும் சரி, ரெண்டுமே இயங்கும்போது அவங்களுடைய ஆட்டிடியூடுங்கிறது வேறு மாதிரி இருந்திருக்கும். இப்போ நீங்கள் கட்சியை ஆரம்பிச்சிட்டிங்க. கட்சியினாலே எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கும், அதன் மூலமாக நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் வருவாங்க. பெரும்பாலான அரசியல் வந்து அப்படி தான் இங்குள்ள மக்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்ககிட்ட வந்து ஒரு பேராசை இல்லாத ஒரு பொதுநலம் சார்ந்த ஒரு அரசியலை எப்படி நீங்கள் கொடுக்க முடியும்? அது அவங்கள வச்சுக்கிட்டு எப்படி கொடுக்க முடியும்? அப்படிப்பட்ட ஆட்களை நீங்கள் எப்படி வந்து செலக்ட் பண்ணி எடுக்க போகிறீங்க? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, விஜயால் விமர்சனங்களை தாங்கிக்க முடியுமா அப்படிங்கிறது தான். நீங்கள் வந்து ஒரு நடிகராக இருக்கும்போது உங்கள் ரெண்டு காதுகளுக்கும் வந்து புகழ் வார்த்தைகள் மட்டும்தான் அதிகமாக வந்திருக்கும். சோஷியல் மீடியாவில் வந்து உங்களுக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய இருக்கும், அதை விட்டுருங்க. ஆனால் அரசியலில் வந்து மைக்குக்கு முன்னாடியே நேரடியாக உங்களை பற்றி விமர்சனங்களை வைப்பாங்க. உங்களை தற்கூரின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அரசியலை வந்து எல்கேஜி கூட கிடையாது அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து அரசியலை பற்றி அவருக்கு என்ன தெரியும் அப்படிம்பாங்க. அப்புறம் அவர் வந்து வெறும் புகழை வச்சுக்கிட்டே வந்து அரசியலுக்கு வந்து ஓட்டு வாங்கி சிஎம் ஆயிடலான்னு பகல் கனவு காங்குறாரு அப்படிலாம் வந்து கடுமையான விமர்சனங்களை வைப்பாங்க. இதையெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்க, எப்படி தாங்கிக்க போகிறீங்க அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமாக இங்கே பார்க்கப்படுது. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான முடிவை vijay எடுத்திருக்கிறார். என்னென்னா, 2026 நான் அரசியலுக்கு வருவேன், வரும்போது நான் திரைப்படங்களில் வந்து நடிக்க போகிறதில்ல, அதுக்கு முன்னாடியே நான் ஏற்கனவே கமிட் பண்ண எல்லா திரைப்படங்களையும் முடிச்சுட்டு சினிமா விட்டே நான் விலகி வந்துடுவேன். என்னுடைய முழு நேர பணியை அரசியல் பணியாக தான் இருக்கும், மக்கள் பணியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அது வந்து ஒரு புத்திசாலித்தனமான முடிவு தான். சொல்லப்போனால் மற்ற நடிகர்களோட ரசிகர்களின் ஓட்டுகளும் உங்களுக்கு வந்து எலெக்ஷனில் கண்டிப்பாக தேவை. அதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கீங்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இன்னொரு ஆச்சரியமும் நடந்திருக்கு. என்னென்னா, vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற தகவல் வந்த உடனே ajith, rajini ரசிகர்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இன்னொரு தகவலும் கேள்விப்பட்டேன், அது இன்னும் எனக்கு கூடுதல் ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, ஒரு தீவிரமான rajini ரசிகர் ஒருத்தரை சந்தித்தேன். அவர் வந்து ரஜினியோட மன்றத்துலேயும் இருக்கிறாரு ஒரு ஊரில். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ vijay அரசியலுக்கு வந்தால் எங்கள் ஊரில் இருக்கிற அத்தனை rajini ரசிகர்களும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ஐடியாவில் நாங்கள் இருக்கோம் அப்படின்லாம் சொன்னார். உண்மையிலே இதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஆனாலும் இங்கே வந்து திராவிட அரசியல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்குவீங்க? உங்களால் சிஎம் ஆக முடியுமா? அதுக்காக நீங்கள் இன்னும் எவ்வளோ உழைக்க வேண்டியது இருக்கும்? இன்னும் பல சவால்கள்லாம் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதையெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்க? ஆக மொத்தத்தில் விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சி ஒரு லெட்டர்பேடு கட்சியாக இருக்குமா, இல்லைனா கூட்டணிக்காகவே உருவாக்கப்படுற ஒரு கட்சியாக இருக்குமா, இல்லைனா பலமான ஆளுங்கட்சியாக இருக்குமான்னு 2026இல் தான் தெரியும். அதை பார்க்குறதுக்கு vijay ரசிகர்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் எல்லாருமே வெயிட்டிங்.